அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஆண்டவர் யோசேப்பின் கனவிலே தோன்றி அஞ்ச வேண்டாம் என்று சொன்னவர் இப்பொழுது ஒரு சிறப்பான நற்செய்தி அறிவிக்கின்றார். அந்த செய்தி என்ன? உனது மனைவியாக போகின்ற மரியா மகனை பெற்றெடுக்கப் போகிறார். ஒரு மகன் பிறக்கப் போகின்றான். அந்த மகனுக்கும் நீர் பெயரிட வேண்டும், இயேசு என பெயரிட வேண்டும். சகரியாவுக்கு சொன்னதை போன்றே உன் மகனுக்கு யோவான் என பெயரிட வேண்டும். யோசேப்புக்கு இந்த செய்தி சொல்லப்படுகிறது. மரியாவுக்கும் கேபிரியேலுக்கும் சொன்னார், இயேசு என பெயரிட வேண்டும். இங்கு அவருக்கு இயேசு என பெயரிடுவீர் என்று அழகான ஆழமான வார்த்தையை இங்கு ஆண்டவர் யோசேப்புக்கு அறிவிக்கின்றார். அந்த சொல் பொருள் என்னவென்றால் மீட்கின்றவர். இயேசு என்ற கிரேக்க சொல், ஜாஷ்வா என்ற எபிரேய சொல், இரண்டும் ஒரே பொருள் உடையது. யோசுவா என்ற எபிரேய சொல்லும் இயேசு என்ற கிரேக்க சொல்லும் மீட்பர், விடுவிக்கின்றவர் என்ற பொருள் உடையது. உன் மகன் ஒரு சிறப்பான பணியாற்றப் போகின்றார். அதற்கு உன் தியாகம் அவசியம், உன் ஒத்துழைப்பு அவசியம், நீ இணைந்து செயல்பட வேண்டும். எனவே மரியாவை தள்ளிவிட வேண்டாம். அவருடைய அர்ப்பணிப்பு, தியாகம் ஒரு உயர்ந்த ஒரு பண்பு, உயர்ந்த பணியாக போகிறது. அந்த மகனுடைய பணி அவருடைய பெயரிலேயே இருக்கிறது. ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார். இயேசு என்று ஏன் பெயரிட வேண்டுமா? மக்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். எனவே மீட்பு அவசியம் என்பதையும் பாவத்தினுடைய தீமையையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கடவுள் விரும்புவதை யோசேப்புக்கு அறிவிக்கின்றார். திருச்சபையினுடைய மையமான பணியாக இது அமைந்திருக்கிறது. மக்களை மீட்பது அவசியம். அதே நேரத்திலே அவர்கள் எவ்விதமான தீமையை செய்கிறார்கள், எத்தகைய பாவத்தை செய்கிறார்கள், எப்படி மீட்க முடியும் என்று ஒரு கல்வி வழங்கப்பட வேண்டுமா? பாவத்தை குறித்தான எச்சரிப்பு கொடுக்கப்படுதல் அவசியம். எனவேதான் திருமுழுக்கு யோவான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் மனம் திரும்புங்கள், இறையாட்சி சமீபமாயிற்றென்று அறிவிக்கிறார்கள். மனம் திரும்புதல் என்பது எதை காண்பிக்கிறது என்றால் பாவத்திலிருந்து மனம் திரும்புதல். அப்படி அந்த வார்த்தைக்கு செவி சாய்த்து மனம் திரும்புகின்ற பொழுது மீட்பு உறுதி செய்யப்படுகிறது. கடவுள் மீட்பை காண்பிக்கின்றார், கற்றுக் கொடுக்கின்றார். மீட்பை பெற்றுக்கொள்வது, அதை தக்க வைத்துக் கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இறைவனோடு இணைந்து பணியாற்ற நாம் கற்பிக்கப்படுகின்றோம். யோசேப்பின் வாழ்க்கையிலே இந்த கல்வி கொடுக்கப்பட்டு விட்டது. உன் மகனானவர் சிறப்பான பணியை செய்கின்றார். பிற்காலத்திலே பார்க்கின்றோம், யோசேப்பின் மகன் என்று மாத்திரம் அவனை கிண்டல் செய்கிறார்கள், அவரை கிண்டல் செய்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்வு என்ன ஆனது, எத்தகைய பணி செய்தது குறிப்பு இல்லை. ஒன்று மற்றும் ஆழமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. லூக்கா 2ஆம் அதிகாரத்திலே அவர் மரியாவோடு இணைந்து பெத்லகேம் வரை பயணப்படுகின்றார், பெத்லகேம் வரை செல்லுகின்றார். அந்த அளவுக்கு கடவுள் வார்த்தையை மதித்தவர், கடவுள் வார்த்தையை உணர்ந்தவர். மரியாவை இகழ்ச்சிக்குள்ளாக்கவில்லை. இயேசுவின் பணியை புரிந்து கொண்டார். மரியாவோடு பயணிக்கின்றார். பிறப்பு வரை இருந்தது மாத்திரமில்லாமல் எகிப்துக்கு தப்பி ஓடச் சொன்ன பொழுதும் கூட, தப்பி ஓடுகின்ற பொழுதும் கூட பாதுகாப்பாக குழந்தையோடு இருந்தார், மரியாவோடு இருந்தார். திரும்பவும் பயணப்பட்டு நாசரேத்துக்கு வந்த பொழுதும் எகிப்திலிருந்து உணர்ந்தார், பயணப்பட்டிருந்தார். இங்கு அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். தன் மனைவியை ஏற்றுக்கொண்டார். தள்ளிவிட நினைத்து கொண்டிருந்தவர் ஏற்றுக்கொண்டார். தனக்கு ஒரு காரணம் இருந்தது, தள்ளிவிட வேண்டும் என்று எண்ணம். கடவுள் புரிய வைத்தார், தள்ள வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டார். இன்று தேவையில்லாத விவாகரத்து நடந்து கொண்டிருக்கிறது. போலியான சாட்சிகளை வைத்து ஜோடித்து விவாகரத்து பெற விரும்புகின்றார்கள். ஆனால் உண்மையை புரிந்து கொண்டால் விவாகரத்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தன் மனைவியை ஏற்றுக்கொண்டார். மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்பு அவனுக்கு மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். இறைவார்த்தையை செயல்படுத்தியவர் யோசேப்பு. அன்பு நிறைவா, இறைவார்த்தையை கற்று செயல்படுத்த எங்களை பலப்படுத்தும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்கேளும் தாயின் தந்தையுமா கடவுளே, ஆமென்.